ராம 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 என்று நாம் பாட பாட பெருமை வந்து சேருமே. ராம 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 என்று நாம் சொல்ல சொல்ல சோகமே மாறுமே. குறைவில்லா வாழ்வுக்கு உன் நாமம், கதியில்லா மனிதருக்கு உன் பாதம். ராம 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 என்று நாம் பாட பாட பெருமை வந்து சேருமே. அஸ்வமேத யாகத்தின் யோகத்தால் விஸ்வம் காக்க வந்த வீர ராமனே, ரகுவம்ச குறை தீர்த்த ராமனே, நியாயம் காக்க வந்த தர்மசீலனே. ராம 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 என்று நாம் பாட பாட பெருமை வந்து சேருமே. அயோத்தியே ஆனந்தம் அடைந்ததே, பாரதமே புண்ணிய பூமியானதே. அயோத்தியே ஆனந்தம் அடைந்ததே, பாரதமே புண்ணிய பூமியானதே. ராம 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 என்று நாம் பாட பாட பெருமை வந்து சேருமே. ராம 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 என்று நாம் சொல்ல சொல்ல சோகமே மாறுமே. சொல்ல சொல்ல சோகமே மாறுமே. ராமநாமம் நமக்கு என்ன தரும்? நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, தின்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினால், இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினால், இம்மையே ராமவென்ற இரண்டெழுத்தினால். கம்பராமாயணம் என்ன சொல்கிறது? நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீறு பட்டழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கே. வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கே.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே! ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே! ராம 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 என்று நாம் பாட பாட பெருமை வந்து சேருமே. ராம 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 என்று நாம் சொல்ல சொல்ல சோகமெல்லாம் மாறுமே. ராம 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 என்று நாம் பாட பாட பெருமை வந்து சேருமே.